ஐந்தாம் ஆண்டு புலமைப் பரிசில் பரீட்சை சித்தியானது வெளியான பின் நான் சிவானந்தம் ஸ்ரீதரன் அவர்களை அவருடைய அலுவலகத்தில் சந்திக்கிறேன். மிகவும் அதிகமான இவரை சந்திப்பதற்கு நிறைய ஒரு நிற்கின்ற இந்த வேளையிலே நான் வந்து இவரை சந்திக்க வேண்டும் என்று கூறியபடியினால் இவர் என்னை அன்பாக அழைத்தது மாத்திரமல்ல, அதை சொல்லிவிட்டு தான் நான் நகரலாம் என்று யோசிக்கிறேன். அன்பாக அழைத்தது மாத்திரமல்ல, மதிப்பளித்து அழைத்து அன்பாக கதைத்து பேசி இவ்வாறு என்னை வரவேற்கின்றார். அந்த வகையிலே சிவானந்தம் ஸ்ரீதரன் அவர்களே வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
ஐந்தாம் ஆண்டு புலமைப்பரிசில் பரீட்சை பெறுபவர்கள் வெளியாகி இருக்கிறது. அதை பற்றி சற்று கூறுங்கள்.
ஓ, வணக்கம் எல்லாருக்கும், இந்த பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2024ஆம் ஆண்டுக்குரிய தரம் 5 புலமை பரிசு பரீட்சை பெறுபவர்கள் உங்களுக்கு தெரியும், நேற்றைய தினம் வெளியாகி இருந்தது. அதன் அடிப்படையிலே எங்களுடைய பட்டிருப்பு கல்வி நிலையத்திலே நாங்கள் கடந்த ஒரு 3 ஆண்டு காலத்தை பகுப்பாய்வு செய்து பார்த்த வேளையிலே கடந்த 2022ஆம் ஆண்டு எங்களுடைய மாணவர்கள் 1542 பேர் தோற்றி எங்களுடைய அதாவது பாஸ் ரேட் என்று பரீட்சை திணைக்களம் சொல்லுகின்ற கண்டிஷன் வந்து 70 மார்க்ஸுக்கு மேலே பெற்றவர்கள் ஒவ்வொரு பேப்பர்லையும் தலா 35 புள்ளிகள் ஆவது மினிமம் பெற்று 70 மார்க்ஸுக்கு மேலே பெற்றவர்கள் தான் சித்தி அடைந்தவர்கள். அந்த அடிப்படையிலே 2022ஆம் ஆண்டு 1541 பேர் தோற்றி அதிலே எங்களுக்கு 1108 பேர் எங்களுக்கு எபவ் 70 பெற்றிருந்தார்கள். அது வந்து 71 வீதமாக இருந்தது. 2023 வந்து 1651 பேர் 53 பேர் தோற்றி 1121 பேர் சித்தி அடைந்தார்கள். அது 67.82 வீதமாக இருந்தது. ஆனால் 2024ஆம் ஆண்டு நான் இந்த வலயத்தை பொறுப்படுத்த வழியில் 2023ஆம் ஆண்டு இருந்தது. அதனை 2024இலே நாங்கள் அதிகப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே நிறைய வேலைகளை செய்ததன் அடிப்படையிலே இந்த வருடம் எங்களுக்கு பாரிய அளவு வெற்றி ஒன்று கிடைத்திருக்கிறது. 1516 மாணவர்கள் தோற்றி 1183 மாணவர்கள் சித்தி அடைந்திருக்கிறார்கள். அது கடந்த வருடத்தை விட 78.03 வீதம், 78 வீதம் என்று நாங்கள் குறிப்பிடலாம். அதாவது 10.21 வீதம் கடந்த வருடத்திலும் பார்க்க எங்களுக்கு அதிகப்படியான வெற்றியை எங்களுக்கு உயர்ச்சியை தந்திருக்கிறது.
அதிகூடிய புள்ளி என்ன? அது எந்த பாடசாலை?
அது நான் இப்பொழுது அறிந்த வகையிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலேயே பட்டிருப்பு கல்வி வலயம் தான் இந்த தடவை அதிகமான புள்ளிகள் 180 புள்ளிகளை பெற்று மட்டக்களப்பு எங்களுடைய பட்டிருப்பு கல்வி வலயத்துடைய களுதாவளை RKM Ramakrishna mission Vidyalayam வந்து 180 புள்ளிகளை பெற்று மாவட்டத்திலேயே அதிகமான புள்ளிகளை பெற்ற மாணவரை கொண்ட ஒரு பாடசாலையாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது.
அதாவது வலயத்தை பார்க்கின்ற போது இந்த பட்டிருப்பு வலயத்திலே அதிகூடிய புள்ளியை பெற்ற பாடசாலை என்கின்ற போது அது 180 களுதாவளை இராமகிருஷ்ண வித்தியாலயம். அதிகூடிய மாணவர்கள் சித்தியடைந்த பாடசாலை என்கின்ற போது அது வந்து பட்டிருப்பு தேசிய பாடசாலை களுவாஞ்சிக்குடி.
நல்லது, களுவாஞ்சிக்குடி பட்டிருப்பு மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை 37 மாணவர்களை அவர்கள் சித்தியடை செய்திருக்கிறார்கள். உண்மையிலே பெரிய ஒரு வெற்றி அது. எங்களுடைய கல்வி வலயத்தில் அதிகமான பெறுபவர்களை பெற்றுத் தருகின்ற ஒரு பாடசாலை. அதுக்காக பாடுபட்டு உழைத்த ஆசிரியர்கள், கற்பித்த ஆசிரியர்கள், வழிப்படுத்திய அதிபர் அனைவருக்கும் இந்த இடத்திலே நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த பாடசாலைக்கு மாத்திரமல்ல, இந்த வருடம் எங்களுடைய வலயத்திலே வெட்டுப்புள்ளிகளுக்கு மேலே பெற்ற மாணவர்களாக 187 மாணவர்கள் இனங்காணப்பட்ட வெற்றியடைந்துள்ளனர், சித்தியடைந்துள்ளனர். அது கடந்த வருடத்தை விட 11% கடந்த வருடம், இந்த வருடம் 12.34 வீதமாக அது அதிகரித்திருக்கிறது. ஆகவே எங்களுக்கு வெட்டுப்புள்ளிகளுக்கு மேலே பெற்ற மாணவர்களை மாத்திரம் நாங்கள் பாராட்டாது, அந்த மாணவர்களுக்கும் எங்களது பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் வலயம் சார்பாக, பட்டிருப்பு கல்வி வலயம் சார்பாக பணிப்பாளர் என்ற வகையில் நான் தெரியப்படுத்திக் கொள்வதுடன், எங்களை பொறுத்தவரையில் ஒவ்வொரு பாடத்திலையும் பேப்பர்லையும் 35 புள்ளிகளை பெற்று சித்தியடைந்த பரீட்சை திணைக்களம் கருதுகின்ற சித்தி வீதத்துக்கு மேலே பெற்ற 78.03% அத்தனை மாணவர்கள், அதாவது 1183 மாணவர்களுக்கும் இந்த நேரத்திலே இந்த சந்தர்ப்பத்திலே பணிப்பாளர் என்ற வகையிலே நான் நன்றிகளை வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்வதுடன், இந்த கடுமையான முயற்சியிலே பாடுபட்டு உழைத்த ஒவ்வொரு ஆசிரியர்களையும் நான் இந்த இடத்தில் மறந்துவிட முடியாது.
அந்த வகையிலே பட்டிருப்பு தேசிய பாடசாலையிலே அதிகூடிய மாணவர்கள், அதனுடைய எண்ணிக்கை 37 மாணவர்கள் சித்தி அடைந்திருக்கிறார்கள் என்கின்ற போது அது ஒரு பெரிய ஒரு எண்ணிக்கை.
37 மாணவர்கள்
அது மாவட்டத்திலே அதிகூடியதா அல்லது பட்டிருப்பு வலயத்திலே அதிகூடிய புள்ளி? அதுக்கு பாராட்டுக்கள். அதுக்கு கற்பித்த ஆசிரியர்களுக்கு எனது பாராட்டுக்கள் உரித்தாகட்டும். அதே போன்று அதிபருக்கும் பிரதி அதிபர் உட்பட அனைவருக்கும் எனது பாராட்டுக்கள் உரித்தாகட்டும். ஆகவே பட்டிருப்பு தேசிய பாடசாலையானது உங்களது கல்வி வலயத்திலே, பட்டிருப்பு கல்வி வலயத்திலே அதிகூடிய மாணவர்கள், அதாவது வெட்டுப்புள்ளியின் மேல், அதாவது வெட்டுப்புள்ளி வந்து
9
139 புள்ளிகளுக்கு மேலே பெற்று சித்தி அடைந்திருக்கிறார்கள் 37 மாணவர்கள். அது வந்து பாரிய ஒரு வெற்றி. அதை விட ராமகிருஷ்ண வித்தியாலயத்திலே குருமம்பள்ளி
இரண்டாவதாக வலயத்திலே எங்களுடைய பெரிய கல்லாறு GMMS girls mixed Methodist mission பாடசாலை, அது 21 மாணவர்களை அவர்கள் சித்தியடை செய்திருக்கிறார்கள். அடுத்ததாக களுதாவளை RKM, நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல 12 மாணவர்களை சித்தியடை செய்திருக்கிறார்கள். அடுத்ததாக பெரிய கல்லாறு விநாயகர் வித்தியாலயத்திலே 10 மாணவர்கள் சித்தி அடைந்திருக்கிறார்கள். இவ்வாறு எங்களுடைய வலயத்தில்
அதிலேயும் இன்னொரு முக்கியமானது, அதாவது குருமம்பள்ளியிலே ஒரு கனிஷ்ட பாடசாலை, எனக்கு அது பேர் தெரியல, 2 மாணவர்கள் சித்தி அடைந்தாலும் அங்கு உள்ள புள்ளிகள் அதிகூடிய புள்ளி 179 என்று நினைக்கின்றேன்.
179. அதாவது மட்டக்களப்பு கல்வி வலயத்தில் இருக்கக்கூடிய அதிகூடிய புள்ளியையும் இங்கே குருமன்பள்ளி கனிஷ்ட வித்தியாலயத்திலே மாணவர் பெற்றிருக்கிறார்.
179 180 இருக்குது.
9 புள்ளி 180 RKM வித்தியாலயத்தில் இருக்கிறது.
ஓ,
மாவட்டத்திலே கல்குடா வலயத்திலே 181 மாணவனும் பட்டிருப்பு வலயத்திலேயும் 180 பெற்றிருக்கிறதாக நாங்கள் அறிந்த தகவலை வைத்து
அதாவது நான் நினைக்கிறேன் பட்டிருப்பு வலயத்திலே இரண்டாவது 179 புள்ளி, அது குருமம்பள்ளி கனிஷ்ட வித்தியாலயம்.
கனிஷ்ட
குருமம்பள்ளி கனிஷ்ட வித்தியாலயம் 179 புள்ளிகளை பற்றி இரண்டாவது இடம்.
மாவட்டத்திலேயும் இரண்டாவது புள்ளி தான்.
மாவட்டத்திலேயும் இரண்டாவது புள்ளி. அதாவது குருமம்பள்ளி கனிஷ்ட வித்தியாலயம் மாவட்டத்திலும் இரண்டாவது புள்ளி, அதே போன்று 180 மாவட்டத்திலும் முதலாவது இடம்.
முதலாவது
ஆகவே களுதாவளை பட்டிருப்பு கல்வி வலயம் மாத்திரமல்ல, மாவட்டத்திலேயும் 180 என்பது முதலாவது அதிகூடிய புள்ளி, முதலாவது இடம் அது களுதாவளை ராமகிருஷ்ண வித்தியாலயம்.
வலயம் புள்ளிகளை பெற்றிருக்கிறது.
அதே போன்று இரண்டாவது புள்ளி மாவட்டத்திலேயே 179, அது குருமம்பள்ளி கனிஷ்ட வித்தியாலயம் பெற்றுள்ளது.
குருமன்பள்ளி
அதே போன்று அதிகளவு மாணவர்களை சித்தியடை செய்த ஒரு வலயமாக பட்டிருப்பு பாடசாலையாக, அதிக அளவு மாணவர்களை சித்தி வர செய்த பாடசாலையாக பட்டிருப்பு, அதாவது பட்டிருப்பு கல்வி வலயத்திலே பட்டிருப்பு தேசிய பாடசாலை களுவாஞ்சிக்குடி திகழ்கின்றது.
34 மாணவர்கள்
ஆமாம், இந்த இவ்வாறு மாணவர்கள் சித்தியடைகின்ற போது இந்த மாணவர்கள் ஒரு அடைவு மட்டத்தை, அதாவது அவர்கள் சாதாரண பரீட்சைக்கு தோற்றுகிறார்கள், அதே போன்று உயர்தர பரீட்சைக்கு தோற்றுகிறார்கள். அதுக்கு பிறகு அவர்கள் அவருடைய பட்டப்படிப்புகளை எல்லாம் தொடர்கிறார்கள். நான் உங்களிடம், நீங்கள் பல வருட அனுபவம் உங்களுக்கு, எத்தனை வருட அனுபவம் உங்களுக்கு?
எனக்கு கல்வி சேவையில் 27 வருடம்.
கல்வி சேவையில் 27 வருட அனுபவம். இலங்கை கல்வி நிர்வாக சேவையில் 19 வருடம் அனுபவம்.
19 வருஷம்.
நீங்கள் தற்போது இருக்கிற கிரேட் வந்து கிளாஸ் 1 ஆஃபீஸராக இருக்கிறீங்க.
கிளாஸ் 1.
அப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன் என்னென்னு சொன்னால், இந்த புலமை பரிசு பரீட்சையில் எடுக்கிற சித்தி அடைகிற மாணவர்கள் எல்லோரும் பல்கலைக்கழகத்தில் தெரிவு செய்யப்படுகிறார்களா?
நல்ல ஒரு கேள்வி நீங்கள் கேட்டிருக்கீங்க. உண்மையில் அது கடந்த கால பெறுபேறுகளை பற்றி வச்சு ஆராய்கின்ற பொழுது உண்மையில் அவ்வாறு இல்லை தான். நீங்கள் அதுக்காக தான் அந்த கேள்வியை கேட்குறீங்க. அதாவது புலமை பரிசு பரீட்சையில் சித்தி அடைந்த அத்தனை மாணவர்களும் பல்கலைக்கழகத்துக்கு நுழைகிறார்கள் இல்லையா என்றது ஒரு கேள்வி இருந்தது. உண்மையிலே அப்படி இல்லை.
அனைவரும் என்பது இல்லை, ஆனால் செல்கிறார்கள்.
ஆனாலும் சித்தி அடைந்தவர்களும் ஷைன் பண்ணுகிறார்கள்.
அவ்வாறு சொல்லலாம். பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாகும் மாணவர்கள் எல்லோருமே புலமை பரிசில் பரீட்சை சித்தியடைந்தவர்கள் இல்லை இல்லை. ஆனால் புலமை பரீட்சையில் சித்தியடைந்தவர்கள் எல்லோருமே பல்கலைக்கழகத்தில் செல்வதும் இல்லை என்கின்ற ஒரு கூட்டை லாஜிக்கல் ரீதியாக நாங்கள் சொல்லலாம். ஆமாம், இவ்வாறு நீங்கள் பார்க்கின்ற போது நான் கேள்விப்பட்டேன், 47 வருடத்திற்கு பின்பு படுவான்கரை பிரதேசத்திலே ஒரு பாடசாலையில் ஒரு மாணவன் ஏதோ புலமை பரிசு பரீட்சையில் வெட்டி புள்ளிக்கு மேலே செய்து, அது எத்தனை புள்ளி?
உண்மையிலே அந்த பாடசாலை எங்களுடைய போரதீவு பற்றி கல்வி கோட்டத்திலே இருக்கக்கூடிய மாலையர் கட்டு வித்தியாலயம் என்று நாங்கள் சொல்லுகிறோம். மாலையர் கட்டிலே இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் அறிந்த தகவல் உண்மைதான். 49 வருடங்களுக்கு பின்னர் 49 வருடங்களுக்கு பின்னர் அந்த பாடசாலையிலே 10 மாணவர்கள் பரீட்சைக்கு தோற்றி, மாணவர்கள் எண்ணிக்கை குறைவான ஒரு பாடசாலை தான், தரம் 5 10 மாணவர்கள் பரீட்சைக்கு தோற்றி 60 வீதமான மாணவர்கள் சித்தி வீதத்தை பெற்றிருக்கிறார்கள் என்பது உண்மையிலே பெருமைக்குரிய விடயம். அது மாத்திரமல்ல, வெட்டுப்புள்ளிக்கு மேலே பெற்று புலமை பரிசில் பணத்தை பெறுவதற்கு தகுதி பெற்ற ஒரு மாணவன் அங்கு காணப்படுகிறார். அவர் பெற்றுக்கொண்ட புள்ளி வந்து 152 புள்ளிகளாக காணப்படுகிறது. அதே நேரம் எங்களுடைய வலயத்தில் விசேட தேவை உள்ள மாணவர்களும் சித்தி அடைந்திருக்கிறார்கள்.
ஆகவே
விசேட தேவை உள்ள மாணவர்களுக்கான நேர்முக பரீட்சை நடத்தப்பட்டது. பரீட்சைக்கு தோற்ற முன்னர், அதன் பின்னர் அவர்கள் விசேட தேவை உள்ள மாணவர்களா இல்லையா என்றதை உறுதிப்படுத்தப்பட்ட பின்னர் பரீட்சைக்கு அவர்கள் உரிய வசதிகள் செய்யப்பட்டு பரீட்சைக்கு தோற்றியிருந்தார்கள். அதிலே 4 மாணவர்களில் 4 மாணவர்கள் சித்தியடைந்திருக்கிறார்கள். இருந்தாலும் 2 பேருக்கு மாத்திரம்தான் அது புலமை பரிசில் பணம் பெறக்கூடிய சந்தர்ப்பத்தை பெற்றிருக்கிறார்கள். இதுவும் ஒரு குறிப்பிடத்தக்க விடயம். ஏனென்றால் அநேகமான பெற்றார்கள் தன்னுடைய பிள்ளைகளுடைய குறைபாடுகளை வெளிப்படுத்தி சலுகைகளை பெறுவதற்கோ சமூகத்துக்கு அவர்களை அடையாளம் காட்டுவதற்கோ விரும்புவதில்லை. ஆனால் இந்த வருடம் நாங்கள் அந்த பெற்றோர்களை தனித்தனியாக சந்தித்து உரிய குறைபாடுகளை நாங்கள் உரிய மருத்துவ சான்றிதழ் பெற்று சமர்ப்பித்து நேர்முக பரீட்சைக்கு தோற்ற வைத்து அதனூடாக 2 மாணவர்களுக்கு புலமை பரிசு பணம் பெறுவதற்கு அவர்கள் தகுதி பெற்றிருக்கின்ற செய்தியையும் இந்த இடத்திலே நான் குறிப்பிட விரும்புகிறேன்.
அவை உங்களை சந்திப்பதற்கு அதிகமானோர் அங்கு காத்து கொண்டிருப்ப காரணத்தினால் நீண்ட நேரம் உங்களை நான் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்க விரும்பவில்லை. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திக்கும் வரை, அதாவது மட்டக்களப்பு மாவட்டத்திலே பட்டிருப்பு கல்வி வலயத்திலே வலய கல்வி பணிப்பாளர், அதாவது இலங்கை கல்வி நிர்வாக சேவையைச் சேர்ந்த முதலாம் தர அதிகாரியான ஸ்ரீதரன் அவர்களை தற்போது சந்தித்தேன். அவரின் தகவலின்படி மட்டக்களப்பு மாவட்டத்திலே அதிகூடிய புள்ளி 180 களுதாவளை இராமகிருஷ்ண வித்தியாலயம், அதே போன்று இரண்டாவது புள்ளி குருமம்பள்ளி கனிஷ்ட வித்தியாலயம் என்கின்ற செய்தியை கூறுவதோடு பட்டிருப்பு கல்வி வலயத்திலே அதிகூடிய மாணவர்களான 139 34 அதிகூடிய மாணவர்களான 34 மாணவர்களை வெற்றியடைய செய்த சித்தியடை செய்த பாடசாலை பட்டிருப்பு தேசிய பாடசாலை களுவாஞ்சிக்குடி என கூறி பெருமிதம் அடைவதுடன் கற்பித்த ஆசிரியர்கள், அதே போன்று பாடசாலையினுடைய அதிபர், பிரதி அதிபர், அந்த பகுதி தலைவர் அனைவர்களுக்கும் வாழ்த்து தெரிவித்தவனாக விடைபெறுகின்றேன்.
34.
நன்றி, வணக்கம்.